வணக்கம்டா மாப்பிள்ள. மாப்பிள்ள உரிமையாக சொல்கிறேன்டா ஒரு விஷயம், சரியா? நீ நல்லா ஒரு நல்லா கேட்டு நல்லா யோசி. இப்போ சின்ன நிறையா பேர் இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துட்டு கப்பல் ஆறு மாதத்தில் ஜிபி ரேட்டிங் படிச்சுட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நானும் அந்த மாதிரி நினச்சவன் தான். நல்லா தான் போகுது, அதுக்கெல்லாம் எதுவும் என்ன புலம்பிகிட்டே இருக்காண்டா அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இனிமேல் பட்டு ஜிபி ரேட்டிங் படிக்கணும்னு நினச்சி ஆசைப்படுறவங்க, என் என்னோட நூறு சதவீதம் அடிச்சு சொல்கிறேன்டா, ஜிபி ரேட்டிங் படிக்க வேணாம்டா மாப்பிள்ள. நீ கப்பலுக்கு சத்தியமாக உன்னால் வேறு எந்த கோர்ஸும் பண்ண முடியாது, கடைசியில் ஜிபி ரேட்டிங் தான்னா அப்படின்னா ஒன்று படிச்சு வா, அந்த இதுக்கெலாம் நான் ஒன்றும் சொல்லலை, சரியா? நீ தயவு செஞ்சு இந்த பிசிஎம் வச்சுக்கிட்டு அதெல்லாம் வச்சுட்டு ஜிபி ரேட்டிங் படிச்சு வராதடா மாப்பிள்ள, சரியா? இதுதான் உன் வாழ்க்கைன்னு முடிவாக போகுது. நூறுக்கு இரநூறு தடவை யோசி, நான் ஒரு தடவை தான் முடிவு எடுக்க போகிறேன், சரியா? நீங்கள் கப் வீட்டில் இருக்கும்போது நான் ஒன்று நினச்சிட்டு இருப்பேன், ஜிபி ரேட்டிங் படிக்கிறேன், ஆறு மாதம் படிச்சுட்டு வேலைக்கு போகிறேன், சம்பாதிச்சுட்டு அப்புறம் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம், அதெல்லாம் நினச்சிட்டு.